நம்ம மேல வர்ற சாமி பேசுற பத்து இடங்கள். அது என்னங்க இடங்கள்? என் மேல சாமி வருதுங்க, இல்ல யார் மேலையும் வந்த சாமி ஒரு சில இடங்கள்ல பேசும், நான் உனக்குள்ள இருக்கேன் அப்படின்னு காட்டி கொடுக்கும். அது மாதிரி இடங்கள் தான் என்னென்ன இடங்கள் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல எல்லாத்துக்கும் முதலுமா இருக்கிறது குலதெய்வ எல்லை. எந்த எல்லையில தெய்வம் தன்னை தொட்டுச்சோ, எந்த எல்லையில நாம முதன் முதல்ல சாமி ஆடுனமோ அது கடைசி வரைக்கும் நிலைக்கும். எங்கேயுமே சாமி வரலங்க, எங்கேயுமே சாமி வரல, ஆனா நான் அந்த எல்லைக்கு போனேன் அப்படின்னா எனக்கு சாமி வரும்னு சொல்லுவான். அங்கதான் அந்த எல்லை தான் முத முதல்ல அந்த சாமி நம்மளுடைய தேகத்தை தொட்டதா இருக்கும். சரி, குலதெய்வ எல்லை களரி விழா சாமி அழைக்கும் போது அந்த குலதெய்வம் மண்ணுல அல்லது அந்த ஆற்றங்கரையில எங்கிருந்து அந்த தெய்வத்தை அழைச்சு வர்றாங்களோ, எங்க அந்த களரி விழா சாமி அழைப்பு ஏற்புடையதோ அந்த இடங்கள்ல கண்டிப்பா சாமி வரும். இது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, நான் இருக்கிற வீடு, நான் இருக்கிற வீட்டுல நான் தெய்வத்தை நான் நினைச்சு நான் வணங்குறேன். எனக்கு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் என் சாமி என் உடல்ல நின்று அதை காட்டி கொடுக்கும் இருக்கிற இடத்துல. ஏன் அப்படின்னா இந்த தேகம் எங்கெல்லாம் பயணிக்குதோ அங்கெல்லாம் என் மேல இருக்கிற சாமியும் பயணிக்கும். அப்ப என்னைய அணுவா ஒவ்வொரு நொடியும் என்னைய பாதுகாக்கிற அந்த தெய்வம் நல்லதையும் காட்டி கொடுக்கும், கெட்டதையும் காட்டி கொடுக்கும். அப்ப அந்த சாமி என் உடல்ல இறங்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, என் சாமி இருக்குல்ல, என் மேல இருக்காருயா, என் மேல என் மேல முத்தையா இருக்காரு, என் மேல கருப்பே இருக்கு, என் மேல அங்காள ஈஸ்வரி இருக்கு, அக்னி தங்கா இருக்காரு, என் மேல சுடலமாடை இருக்காரு, என் மேல முனீஸ்வரர் இருக்காரு, என் மேல பிரம்மசக்தி, என் மேல இசக்கி, இது மாதிரி எந்தெந்த சாமி அவங்க மேல வர்ற அந்த சாமி இருக்கும் பாத்தீங்களா ஒரு சில எல்லைகள்ல. இப்ப என் மேல சாமி ஒரு சாமி இருக்காரு அப்படின்னா அந்த சாமி இன்னொரு எல்லையில இருக்கும். அப்ப அந்த எல்லைக்கு நான் போனேன் அப்படின்னா அந்த எல்லையில சாமி ஆடுற அதிகாரம் எனக்கு இருக்காது. ஆனா அந்த எல்லையில அந்த சாமியை என்னால உணர முடியும். இப்ப கருப்பே இருக்காருயா, கருப்பே இருக்காரு, ஆனா அவர் பதினெட்டாம் படி கருப்பே அங்க போறாரு, அழகர் மலைக்கு போறாருன்னா அங்க அவரால் உணர முடியும். அதே மாதிரி வேற ஏதாவது ஒரு கருப்பே இருக்கிற எல்லைக்கு போகும்போது உணர முடியும். அதே மாதிரி பெண் தெய்வத்தை சுமக்கிறப்ப அந்த அந்த சாமியாடிகளும் அந்தந்த தெய்வம் எங்கெல்லாம் அந்த தெய்வம் இருக்கோ அங்கெல்லாம் அவங்க போனாங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல அந்த சாமி அவங்களால உணர முடியும், அவங்க மேல இறங்கும். இது மூணாவது. சரிங்க, நாலாவது நாலாவது எங்க அப்படின்னா, இப்போ நான் ஒரு இடத்துக்கு போறேன், அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு தீய சக்தி இருக்கு. அந்த தீய சக்தியை என் உடம்புல இருக்கிற சாமி வந்து அதை விளக்கி கொடுக்கும்போது அந்த இடத்துல சாமி வரும். அது எந்த இடமா வேணாலும் இருக்கலாம், நம்மளுடைய உறவினர் வீடா இருக்கலாம், அல்லது நாம போற வழியா இருக்கலாம். அந்த இடத்துல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேல உடனே அந்த சாமி பரிபூரணமா இறங்கி அதை விளக்கி கொடுக்கும். இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா, ஆலயம் போவோம் பார்த்தீங்களா, நிறைய ஆலயங்கள் போவோம். அந்த ஆலயங்கள்ல அந்த சாமி வந்துடாது. ஆனா அந்த ஆலயங்கள்ல போகும்போது எனக்குள்ள இருக்கிற சாமி, நமக்குள்ள இருக்கிற சாமிய நம்மால உணர முடியும். நல்லா அந்த தெய்வத்தை பரிபூரணமா அந்த சிவனை, ஆதி சிவனை, அந்த மத தாய், அந்த மீனாட்சிய, அந்த பெருமாளை, அந்த நல்லா நாம கண்ணறக்க அவங்கள பார்த்து வணங்கும் போது நம்ம உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிக்கும், எல்லாருக்கும் புல்லரிக்கும். அப்படி சாமியாடி வரும் மக்களுக்கு ஒரு துளி அதிகமாக இருக்கும். அதுதான் அஞ்சாவது. சரிங்க. ஆறாவது என்ன அப்படின்னா, சாமியாடி பெருமக்கள் யாரையாவது நினைச்சு யாராவது ஐயா என்னைய காத்து கொடுங்க, ஐயா என் பிள்ளைக்கு ஒரு வரத்தை கொடுங்க, திருமணத்தை தடை நிறைய இருக்கு, திருமணத்தை திருமண பாக்கியம் மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க, குழந்தைய கொடுங்க, இது மாதிரி தீவனைய கொடுங்கன்னு யாரெல்லாம் அந்த சாமியாடிய நோக்கி அவங்ககிட்ட ஆச்சார விபூதி கேட்கிறாங்க, அருள்வாக்கு கேட்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நேரத்துல அவங்களுக்கு எதிராக அந்த இடத்துல சாமி வந்து அருள்வாக்கு சொல்லும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன நிலைய அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனைய அதுல இருந்து அந்த பிரச்சனையை அந்த மக்கள்கிட்ட காத்து கொடுக்கணும். அதுக்கு ஒரு சாங்கியம் செய்யணும். எது மாதிரி சாங்கியம்? ஒரு வினைகளுக்கு ஏற்ப அவங்களுக்கு ஒரு திருஷ்டி எடுக்கணுமப்பா, பார்வ திருஷ்டி நிறைய இருக்கு, பார்வ திருஷ்டி எடுக்கணும். அதே சமயம் அவங்க வீட்டுல ஒரு சில நிறைய ஏதோ ஒரு பில்லி, ஏதோ ஒரு செய்வினை, ஏதோ ஒரு ஏவல் இருக்கு, அதை சரி பண்ணணும் அப்படின்னு அந்த சாங்கியத்தை அந்த சாமியாடிகள் செய்யும் போது அவங்க மேல அந்த சாமி பரிபூரணமா வரும், பரிபூரணமா வரும். இது ஏழாவது. சரிங்க. எட்டாவது என்ன அப்படின்னா, நானா என் சாமியை நான் அழைக்கலாம், நானா அழைப்பேன், எங்கன உட்காந்தாவது ஐயா நான் உன்னைய இந்த நேரத்துல உன்னை நான் பரிபூரணமா நினைக்கிறேன், உன்னைய இந்த எல்லையில நான் அழைக்கிறேன், நீ வரணும், நீ வந்து இதுக்கு ஒரு நீ முடிவு சொல்லணும், நீ வந்து இதுக்கு ஒரு தீர்வு சொல்லணும் அப்படின்னு நம்மளா அந்த சாமியாடி பெருமக்கள் பூஜை அறையா அல்லது ஆற்றங்கரையா சுத்தமான ஏதாவது ஒரு இடத்துல எங்க நின்னாலும் எங்க நின்று அழைச்சாலும் அந்த சாமி வரும். சரிங்க. இது எட்டாவது.
ஒன்பதாவது என்ன அப்படின்னா, ஒரு தவறு நடக்குது, கண்ணு முன்னாடி தவறு நடக்குது. நான் மனுஷன், நான் சகிச்சு போனாலும் என் மேல இருக்கிற சாமி அதை சகிக்காது. என் கண்ணு முன்னாடியே நடக்கிற இந்த தவறை என் மேல வர்ற சாமி தட்டி கேட்கும். அந்த தவறை நடக்க விடாது. தவறு இழைத்தவர்களை அந்த இடத்துல அடையாளப்படுத்தும், செய்த ச தவறுகளை சுட்டி காட்டும். எப்போது ஒரு இடத்துல அநீதி இழைக்கப்படுதோ சத்தியமான தெய்வம் வர்ற அந்த மக்க அந்த சாமியாடிகளுக்கு அவங்கள அறியாம அந்த இடத்துல சாமி வந்துடும். இது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது என்ன அப்படின்னா, சாமியாடிகிட்ட பேசும்போது கூட சாமி வந்துடும். ஒரு அக்காலும் தங்கையும், ஒரு அண்ணனும் தம்பியும், ஆத்தாலும் மகனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தெய்வம் ரெண்டு பேரும் சாமியாடியா இருக்காங்க. அப்போ ஒரு தெய்வத்துக்கு மேல அதனுடைய நிலையை சொல்லும் போது, அதனுடைய வலியை சொல்லும் போது, அதனுடைய வேதனையை சொல்லும் போது, பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த நேரத்துல நீ இவ்வளவு வலியையும் வேதனையும் என் மேல இருக்கிற தெய்வம் அதை சரி பண்ணும், நீ கலங்காத அப்படின்னு அந்த பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு சாமி வந்துடும். சிம்முன்னு புல்லரிக்கும், சிம்முன்னு தூக்கம், உடம்பு இறுகம். அதே சமயம் சாமி வந்து இந்த சாமி வந்து இன்னொருத்தவங்களும் சாமி ஆடிடுவாங்க. அது போன்ற நிகழ்வு நிறைய இடங்கள்ல நடக்கும். சாமி ஆடி வரும் மக்கள் இரண்டு பேர் உரையாடும் போது சாமி வரும். இது மாதிரி இடங்கள் பத்து இடங்களுங்க நான் அறிஞ்சது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரே ஒரு சுருக்கமா சொல்றேன். உண்மையான உள்ளத்தோட எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுத்தமான இடத்துல நாம கள்ளங்கவடமில்லாம அந்த தெய்வத்தை பரிபூரணமா நம்ம அழைச்சோம் அப்படின்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி ஒரு. ஏன் அப்படின்னா அந்த சாமியோட இருப்பிடம் தான் அந்த சாமியாடிகளோட தேகம், அந்த சாமியாடிகளோட உடம்பு. அதனால தெய்வம் அவங்க அந்த தெய்வத்தை சரியா வழி நடத்தணும். சத்தியத்தின் வழியில ஆசைகளுக்கு பேராசைகளுக்கு அடிபணியாம உறவுகளுக்கு உறவுகளுக்காக பணிஞ்சு ஒரு சில அநீதியான சத்தியமான பிள்ளைகளை காயப்படுத்தாம தெய்வ நிலையில நின்று யாரெல்லாம் தெய்வத்தை நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழுமையா உணர்றாங்களோ அந்த பெருமக்கள் எல்லாரும் கண்டிப்பா எந்த எல்லையில நின்று அழைச்சாலும் சாமி வருங்கிறது சத்தியமான உண்மை. நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.